யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். காயங்கள் படபடத்தான் வைரமும் ஜொலிக்க ஆரம்பிக்கிறது. அதுபோல் காயம், வலி, கஷ்டம், ஏமாற்றம் இவை அனைத்தும் ஒரு நாள் உன்னையும் மெருகூட்டும். கவலை கொள்ளாதே. வருந்துவதால் எந்த மாற்றமும் வந்துவிடாது. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பத்திற்கான காரணங்களை நீ அறிந்து அதிலிருந்து மீண்டு வர முயற்சி செய். தொடர்ந்து. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்கள் இடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது தவறு. உள்ளத்தை அன்பால் நிரப்பு. பிறருக்கு உதவி செய். ஆனால் பிறருக்கு தீமை செய்ய ஒருபோதும் எண்ணாதே. இந்த உலகில் நாம் வாழும் காலம் சிறிது. அதை பயனுள்ளதாக வாழ்வோம். சிந்தித்து செயல்படுங்கள். முள் ஒன்று குத்திய பிறகுதான் இனிமேல் கவனமாக செல்ல வேண்டும் என்றும் மனம் நினைக்கும். அதுபோலதான் உன் வாழ்வில் ஏற்பட்ட காயங்கள் உன்னை பக்குவப்படுத்தும். கலங்காதே. வாழ்க்கை மிகவும் எளிமையானது. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்ப பெறுகிறோம். நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும். உடலும் உயிரும் சொந்தமில்லை. உற்றார் உறவினர் சொந்தமில்லை. ஓடி ஓடி உழைத்த பணமும் சொந்தமில்லை. ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்களும் கூட சொந்தமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் நீங்கள் செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு சொந்தமானது. பிறர் விரும்பும்படி பேச வேண்டும் என்றால் பொய் மட்டும்தான் பேச வேண்டியதிருக்கும். பிறருக்கு பிடிக்கும்படி நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். நீ நீயாக இரு. உன் கருத்து எதுவாக இருந்தாலும் நன்றாக சிந்தித்த பிறகு மற்றவர்களிடம் சொல். ஏனெனில் எதையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு யாருடைய மனநிலையும் இருப்பதில்லை.